அத்தியாயம் 24, புனித விழிப்புணர்வு, ஒளியின் வாரிசு பாகம் 4. Long Hao Chen தனது கனமான வாள்களின் விளிம்பு, தட்டையான பகுதி, ஏன் கைப்பிடியையும் கூட பயன்படுத்தினார். எதிராளியின் மூங்கில் வாள் தாக்குதல்கள் அனைத்தையும் சமாளிக்க அவர் திறம்பட போராடினார். ஒரு கணம் வாளின் நிழல் மின்னி ஒரு பெரிய ஒளிப்பந்து போல அவரது முழு உடலையும் மூடிக்கொண்டது. புனிதமான ஒளி சக்திகள் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டன. கனமான வாள்களை பயன்படுத்தி அவர் தனது பாதுகாப்போடு ஒருங்கிணைத்தார். லாங் ஜிங் யூவின் தாக்குதல்களை எதிர்கொள்ளும்போது Long Hao Chen சிறிது பிசகினாலும் மூங்கில் வாள் உடனடியாக அவர் மீது விழுந்து ஆந்தை இரும்புகளின் தாக்குதல்களை விட அதிக காயங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் விசித்திரமான விஷயம் என்னவென்றால் Long Hao Chen அதை தடுக்க முடிந்தது. லாங் ஜிங் you மிகவும் தீவிரமாக தெரிந்தாலும் அவரால் லாங் ஹாஃப் சென்னின் பாதுகாப்பை உடைக்க முடியவில்லை. கால் மணி நேரம் தொடர்ந்து நடந்த போராட்டத்திற்கு பிறகு லாங் ஜிங் யூவின் மூங்கில் வாள் திடீரென பிரகாசித்தது. ஒரு வெள்ளை ஒளி விரிவடைந்து ஆயிரக்கணக்கான வாள்கள் லாங் ஹாஃப் சென்னுக்கு முன் தோன்றின. Long Hao Chen இன்னும் தனது ஜோடி வாள்களை அசைத்துக் கொண்டிருந்தார். லாங் ஜிங் யூவின் இந்த தாக்குதலை அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இதுபோன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுவது இது முதல் முறை அல்ல என்பது தெளிவாக தெரிந்தது. அவரது இடது கையில் இருந்த கனமான வாளின் கைப்பிடி அவரது வலது கையில் இருந்த வாளில் மோதியது. பிறகு அவர் தனது வலது கையில் இருந்த கனமான வாளை இடது கையில் இருந்ததை ஆட்டும்போது தனக்கு முன்னால் வெட்டினார். தங்க ஒளியின் பிரகாசத்துடன் மூங்கில் வாளை நோக்கி ஒரு முள் தாக்குதல் பாய்ந்தது. ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. வாள்கள் சுழற்றப்பட்டன. ஆனால் தாக்குதலின் பாதையில் இருந்த மூங்கில் வாள் சிறிதளவு மாற்றத்தையும் காட்டவில்லை. தனது முந்தைய தடுப்பின் உத்வேகத்தை பயன்படுத்தி Long Hao Chen முன்னேறினார். Long Hao சென்னின் உடலில் இருந்து உடனடியாக அலை அலையாக ஒரு தங்க ஒளியின் அடுக்கு வெளிவந்தது. ஒரு நேர்த்தியான ஒளியுடன் அது தெய்வீக தடை யை உருவாக்கியது. லாங் ஜிங் யூவின் குத்துக்கு எதிராக அவர் தன்னிடம் இருந்த அனைத்து ஆன்மீக சக்தியையும் பயன்படுத்தி ஒரு தெய்வீக தடையை உருவாக்க வேண்டியிருந்தது. அது தாங்கிக் கொள்ள அவருக்கு உதவியது. அருமை! இந்த முறை நீ நன்றாகச் செய்தாய். நீ அமைதியாகச் செயல்பட முடிந்தது. நாங்கள் தினமும் செய்த உண்மையான போர் பயிற்சி வீணாகவில்லை என்பதை நான் காண்கிறேன் என்று தனது மூங்கில் வாளை திரும்ப எடுத்துக்கொண்டு சிரித்தபடி லாங் ஜிங் you long half சென்னுக்கு முன்னால் தலையசைத்தார். இருப்பினும் Long Hao Chen மூச்சிரைத்துக் கொண்டிருந்தார். அவரது உடைகள் வியர்வையில் நனைந்திருந்தன. அவரது தந்தை ஆன்மீக ஆற்றல் தொடர்பான தாக்குதல்களை பயன்படுத்தவில்லை என்றாலும் Long Hao Chen இன்னும் அவரது சக்தியால் மூழ்கடிக்கப்பட்டிருந்தார்.
Long Jing you long half சென்னுக்கு முன் சென்று அவரது தோளை தட்டி புன்னகையுடன் கூறினார், கொஞ்சம் ஓய்வெடுக்க வீட்டிற்கு போகலாம். உங்கள் அம்மா விரைவில் மதிய உணவை முடித்துவிட வேண்டும். சரி. லாங் ஹாஃப் சென்னின் முகமும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த 1.5 வருடங்களாக அவர் தினமும் கடினமாக பயிற்சி செய்த போதிலும், அது அவரது வாழ்க்கையின் மிகவும் மகிழ்ச்சியான காலகட்டமாக இருந்தது. அவரது தாயின் முகம் எப்போதும் புன்னகையுடன் இருந்தது, மேலும் அவரது வலிமையான தந்தை அவருக்கு அறிவுறுத்தினார். இந்த வகையான வாழ்க்கை மந்தமான ஒன்றல்ல, மாறாக அது மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. தந்தையும் மகனும் மரக்கட்டை அறைக்கு முன்னால் வந்தபோது லாங் ஜிங் யூவின் கால் திடீரென நின்றது. அவரது கண்கள் கடுமையான பார்வையை வெளிப்படுத்தின. லாங் ஹாஃப் சென்னும் தனது தந்தையின் மூச்சில் ஏற்பட்ட மாற்றத்தை உணர்ந்தார். அவர் அமைதியாக சுவாசிக்க விடாமல் தடுக்கும் ஒரு பயங்கரமான, சர்வவல்லமையுள்ள பண்டைய டிராகன் போன்ற உணர்வை கொடுத்தார். Long Jing you long half சென்னின் கையின் மீதான தனது பிடியை தளர்த்தி, மெதுவாக திரும்பி, லேசான அடிகளை எடுத்து வைத்தார். அடுத்த நொடியில் லாங் ஹாஃப் சென் தனது வாயை அகலமாக திறந்தார். அவரது தந்தையின் உடலில் இருந்து அடர்த்தியான தங்க நிற பிரகாசம் வெளிப்பட்டு, அவரது உடலை வானத்தை நோக்கி உயர்த்தி அவரை பறக்கச் செய்தது. தனது தந்தையிடம் 2 வருடங்களுக்கும் மேலாக பயிற்சி பெற்றிருந்தாலும், தனது தந்தையின் உண்மையான பலம் எந்த மட்டத்தில் உள்ளது என்பதை லாங் ஹாஃப் சென்னுக்கு ஒருபோதும் தெரிந்ததில்லை. இந்த கணமே தனது தந்தை தனது ஆன்மீக சக்தியை நம்பி வானத்தில் உயரும் அளவுக்குச் செல்ல முடியும் என்பதைக் கண்டது அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. அதே நேரத்தில் தூரத்திலிருந்து ஒடின் நகரத்தை நோக்கி பார்த்த லாங் ஜிங் யூவின் கண்களில் 2 தங்க விளக்குகள் தெரிந்தன. லாங் ஹாஃப் சென் அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு காத்திருக்காமல் அவர் தரையில் இறங்கினார். அவரது கண்கள் குளிர்ந்த முகபாவனையை வெளிப்படுத்தின. பேய் இனத்தின் ஆயுத படைகள் ஒரு மறைமுக தாக்குதலை தொடங்கின, நாம் செல்ல வேண்டும். அதே நேரத்தில் அவர் லாங் ஹாஃப் சென்னின் கையை பிடித்து மீண்டும் ஒருமுறை வானத்தில் உயர்ந்தார். அவரது முழுமையாக ஒடுங்கிய ஆன்மீக சக்தி லாங் ஜிங் யூவின் முதுகில் இருந்து விரிந்த ஒரு ஜோடி தங்க இறக்கைகள் போல வடிவெடுத்தது. ஆன்மீக ஆற்றல் மாற்றம் என்பது 6வது படி ரேடியன்ட் நைட்ஸ் பயன்படுத்திய ஒரு திறமையாகும். ஆனால் லாங் ஜிங் யூவின் இறக்கைகள் 10 மீட்டருக்கும் அதிகமான அகலம் கொண்டவை, உண்மையான பொருட்களைப் போலவே தோற்றமளிக்கும் டஜன் கணக்கான தங்க நிற இறகுகளால் மூடப்பட்டிருந்தன. ஒரு சாதாரண ஆன்மீக சக்தி எப்படி இவ்வளவு எளிதாக இவ்வளவு பெரிய சாதனையை செய்ய முடியும்? அந்த பிரம்மாண்டமான ஜோடி நீண்டு கொண்டிருக்கும் இறக்கைகள் தோன்றியபோது தங்க நிற ஒளி லாங் ஜிங் யூவையும் அவரது மகனையும் சூழ்ந்தது. அந்த ஜோடி இறக்கைகள் திடீரென்று விசிறின. அவை இரண்டும் உடனடியாக ஒரு விண்கல் வேகத்தில் ஒடின் நகரத்தை நோக்கி நேராகச் சென்றன.
Long Hao Chen கவனிக்காதது என்னவென்றால், லாங் ஜிங் யூவின் ஜோடி இறக்கைகளை பார்த்ததும், ஒட்டின் மலையிலிருந்து காட்டின் உட்புறம் வரை உள்ள அனைத்து உயிரினங்களும், அவை மாயாஜால மிருகமாக இருந்தாலும் சரி, காட்டு மிருகமாக இருந்தாலும் சரி, தரையில் ஊர்ந்து சென்றன. இந்த காட்சியைக் கண்டு அவை மிகவும் பயந்து நம்பிக்கையற்றவர்களாக இருந்ததால் சிறிதும் நகரத் துணியவில்லை. அந்த காட்சி தங்க நிற உலகமாக மாறியது. அடர்த்தியான புனித சக்தி அவர்களைச் சுற்றி அனைத்தையும் சூழ்ந்தது. லாங் ஹாஃப் சென் தனது உள் ஆன்மீக ஆற்றல் கொதிப்பதை உணர முடிந்தது. இந்த குறுகிய நேரத்தில் அவரது உள் ஆன்மீக ஆற்றல் அதிகமாக உயர்ந்தது. ஆனால் இது இந்த நேரத்தில் அவர்களைச் சுற்றி தற்காலிகமாக உற்பத்தி செய்யப்பட்ட ஒளி பண்பு ஆற்றல் மிகவும் வலிமையானது என்பதால் மட்டுமே நடந்தது. லாங் ஜிங்யூ வெளியிட்ட புனித ஆற்றல் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை இது காட்டுகிறது. தங்க ஒளி திடீரெனச் சிதறி, லாங் ஹாஃப் சென் வெளிப்புற சூழ்நிலையை பார்க்க முடிந்தபோது சில வினாடிகள் கடந்துவிட்டது போல் உணர்ந்தார். ஒடின் நகரம். நாம் ஏற்கனவே ஒடின் நகரத்திற்கு திரும்பிவிட்டோம். இவ்வளவு சிறிய நேரத்திற்குப் பிறகு லாங் ஹாஃப் சென்னால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், அவரது கண்களுக்கு முன்பாக, அவரது கால்களுக்கு கீழே, அவர் வளர்ந்த ஒடின் நகரம் இதுவல்லவா? தற்போதைய ஒடின் நகரம் அதன் அசல் அமைதியான மற்றும் நிம்மதியான சூழலை இழந்துவிட்டது. பல இடங்கள் எரிந்து கொண்டிருந்தன, அழுகை சத்தங்கள் இடைவிடாமல் எதிரொலித்தன. பரிதாபமான அலறல்களும் அழிவு சத்தங்களும் ஒடின் நகரத்தின் ஒவ்வொரு மூலையிலும் வெள்ளம் போல பரவின. லாங் ஹாஃப் சென் வலுவான உடல்களை கொண்ட, கவசம் அணிந்த, உயரமான மற்றும் பெரிய அரக்கர்களை குறைந்தது ஆயிரக்கணக்கானோரை கண்டார். அவர்கள்தான் ஒடின் நகரத்தில் பேரழிவை ஏற்படுத்தியவர்கள். இந்த அரக்கர்கள் குறைந்தது 1.8 மீட்டர் உயரம் கொண்டவர்கள். ஒவ்வொன்றும் ஒரே நேரத்தில் ஒரு ஓநாய் தலையையும் ஒரு மனித உடலையும் கொண்டிருந்தன. அவை வளைந்த வாள்களை அசைத்தன. ஒடின் நகர மக்கள் தற்போது அவர்களால் படுகொலை செய்யப்பட்டனர். சோகமான மற்றும் கூச்சலிடும் அழுகைகள் எல்லா இடங்களிலும் கேட்கப்பட்டன. ஆனால் இந்த மூர்க்கமான ஓநாய்களும் இடைவிடாமல் இன்னும் சத்தமாக ஊளையிட்டன. ஒடின் நகரில் 3000க்கும் மேற்பட்ட வீடுகள் வசிப்பதாகவும் 20,000 பேர் வசிப்பதாகவும் கூறப்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் அது இரத்த கடலாகவும் சடலங்களாகவும் மாறிவிட்டது. அடர்த்தியான இரத்தம் எங்கும் சிதறிக் கிடந்தது. அந்த காட்சி யாரையும் வாந்தி எடுக்க வைக்கும். அப்பா, அவை என்ன? லாங் ஹாஃப் சென்னின் குரல் கோபத்தால் நிறைந்தது. இதுதான் அவர் வளர்ந்த இடம். வளைந்த வாளை ஏந்திய ஓநாய் தலை கொண்ட ஒரு அசுரனால் தனது முன்னாள் சிறிய நண்பர்களில் ஒருவர் இரண்டு பகுதிகளாக வெட்டப்படுவதை அவர் இப்போதுதான் தனது கண்களால் பார்த்திருந்தார். அவரது உடலின் முன் பகுதி தரையில் கிடந்தது. அவர் தனது கடைசி வேதனையான, சோகமான மற்றும் கூர்மையான அழுகையை வெளியிட்ட பிறகு, அவரது உள் உறுப்புகள் எல்லா இடங்களிலும் பரவத் தொடங்கின.
பேய் இனத்தைச் சேர்ந்த ஓநாய்கள், லாங் ஜிங் you குளிர்ந்த குரலில் பதிலளித்தார். அவரது உடலில் இருந்து ஒரு ஈர்க்கக்கூடிய அழுத்தம் வெளியேறுவதை உணர முடிந்தது. கீழே இருந்த மக்கள் ஓநாய்களால் முற்றிலும் பயந்து ஆழ்மனதில் மேலே பார்த்தார்கள். லாங் ஜிங் யூவின் முதுகில் இருந்து இரண்டு பெரிய இறக்கைகள் விரிவதைக் கண்ட அவர்கள் அவரது தோற்றத்தைக் கண்டு முற்றிலும் ஆச்சரியப்படுவதை தவிர்க்க முடியவில்லை. அப்பா, என்னை கீழே போக விடுங்கள், நான் அவர்களை கொல்லப் போகிறேன். லாங் ஹாஃப் சென் ஆவேசமாக கத்தினார். உங்கள் பலம் போதுமானதாக இல்லை, லாங் ஜிங் you தாழ்ந்த குரலில் கூறினார். ஹாஃப் சென், உங்கள் தந்தையின் உண்மையான பலத்தை நீங்கள் எப்போதும் பார்க்க விரும்பினீர்கள் அல்லவா? அப்படியானால் நன்றாக பாருங்கள். லாங் ஜிங் யூவின் முதுகிலிருந்து ஒரு தங்க சிவப்பு ஒளி வளையம் வெளிப்பட்டது. ஒரு பெரிய பிரகாசமான தங்க சிம்மாசனம் அற்புதமான பிரகாசத்துடன் மின்னியது. அது மெதுவாக தங்க சிவப்பு ஒளி வளையத்திலிருந்து தோன்றியது.